இது இல்லை, மேலே யாரோ அல்லது எங்கேயோ ஒன்று ஆட்டி வச்சுன்னு பண்ணு. ஏன் வேலை நன்றி சொல்லி இறைவா இப்படி ஒரு உடம்பு குத்த உன்னை புரிஞ்சுக்கினேன். எதை எதை புரிஞ்சுக்கினேன்?
என்ன பகவான் எல்லாரோட ஹிருதயத்திலும் இருக்கிறார்.
உன்னா யாரு? எங்க இருக்கிறாரு? ஓ, தெரியாது சொல்ல மாட்டீங்களா? தெரியாதுன்னு சொல்ல மாட்டீங்களா? தெரியுமா தெரியாதா?
அதனால யாரையும் பார்க்கறது இல்லை,
நீங்கள் பார்க்கல, யாரும் பார்க்கலன்னு சொல்லாதீங்க. தெரியாது உங்களுக்கு, அப்படித்தானே சொல்லணும்.
எனக்கு தெரியும்.
தெரிஞ்ச மாதிரியே பேசிக்கிறீங்களே. இதயத்தை வெட்டி மாற்றிடுறாங்க அப்போனா இல்லையா? இதயத்தை மாற்றிடுறாங்க தானே, அப்போனா கடவுள் இல்லையா? எல்லாரும் இதயத்துலன்றீங்க, கடவுள் இல்லாத இடம் எங்கனா இருக்குதா?
இல்லை,
அப்புறமா நான் இதயம்னு சொல்கிறீங்க?
அங்க குடியிருக்கிறாரு அப்படி.
யார் சொன்னது? என்ன மாதிரி எவ்வளோ இருக்கு பில்டிங் கட்டிக்கிறாரு, எத்தனை எத்தனை வீடு கட்டி வச்சுக்கிறாரு அங்கே? கேள்வி இப்போ தப்பாக போயிது பாருங்களேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கற்றுக்கிறது மேலே ரொம்ப அக்கறையாகிறோம். நம்ம பக்திமானன்ற நினப்பு இருக்குது பாருங்களேன், அது ரொம்ப பெரிய பாவம். பக்திமானன்ற ஒரு நினப்பு இருக்குது, ரொம்ப தப்பு. தெரியாது தானே உங்களுக்கு?
தெரியாது.
அப்படி சொல்லவே மாட்டேன்றீங்களே.
எனக்கு தெரியாது இல்லை.
எனக்கு தெரியுமே, அது தெரியாதுல்ல உங்களுக்கு?
அது தெரிஞ்சுதான் அவங்க கேட்கணும்.
அப்போ பின்ன அப்போ கேட்கணும்ல. நீங்கள் பாட்டு தெரிஞ்ச மாதிரியே சொன்ன நான் எதுக்கு?
எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும்.
கடவுள் இது எப்படி இருக்குதுமா? நீங்கள் கேளுங்களேன், இந்த பிள்ளை கடவுள் எப்படி இருக்குது?
எல்லாமே நிறைஞ்சது
வார்த்தை வேற வாக்குதே சொல்லுங்க. அப்போது அந்த நன்றி சொல்றதுக்கு யார்கிட்ட சொல்லணும்?
இறைவன்
அப்போ எங்க இருக்குது இது?
சர்வவியாபி.
தெரியாது,
ஓ, தெரியாது.
தெரியாது. நீ எப்படி நன்றி சொல்லுவ? எங்க பிரச்சனை உனக்கு தெரியுதா? உனக்கு நன்றி உணர்வு இருக்குது. எது படைச்சதோ அதுக்கு நன்றி சொல்லணும்னு உனக்கு நன்றி உணர்வு இருக்குது. ஆனா என்ன தெரியாது உனக்கு?
கடவுள் தெரியாது.
கடவுள் தெரியாது. நன்றி யாருக்கு சொல்லுவ?
கடவுள்
தெரியாத. முதல்ல என்ன செய்யணும்? அப்ப நானு தெரிஞ்சுக்கணும், அப்புறமா தானே நன்றி சொல்லணும். என்ன செய்யற? என்ன செய்யற? புக்கை படிக்கிற, அங்கே படிக்கிற, இதை படிக்கிற, தெரிஞ்ச மாதிரியே வர பாவல் பண்ணுகிற. நிறைய பேர் அதை பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறான். பிரச்சனை அங்கதான். ஏன்னா எல்லாருக்கும் என்ன இருக்குது? நன்றி உணர்வு இருக்குது. ஏதோ ஒன்று நான் அற்புதம் பண்ணி வச்சுக்குது, ஏதோ ஒன்று விசேஷமாக்கி வச்சுக்குது, ஏதோ ஒன்று பண்ணி வச்சுக்குது, அதுக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறீங்க. அது எல்லாருடைய இயல்பு. ஆனால் என்ன தப்பு பண்ணி வச்சுக்கிறோம் நம்ம?
எங்க இருக்குது? நன்றி சொல்கிறேன் இறைவா, நீ எங்கே இருக்கிற கேட்டியா? விட்டு நீயா திருக்குறளை படிச்சுட்டு நீயா எதனா உன்னை பற்றி வளரி போட்டு நீயா எதனா வளர்ந்தீங்களே, எப்பனா ஒரு முறை உனக்கு தெரியுமான்னு உன்னை கேட்டியா? பொறம்போக்கு நீ தான் கேட்குற, நாங்கள் விட்டுருவோமா? நாங்கள் என்ன பண்ணுறது இல்லை.